Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, நாளைக்கு T N P S C group two prelims exam வந்து நடக்க போகுது. ஓகே, அந்த தேர்வுக்குண்டான சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது மூலமா வந்து ஒரு சில தகவல்கள், அதாவது நாளை தேர்வு எழுதும் போதும் தேர்வு எழுதி முடித்த பிறகும் தேர்வு அறைக்கு செல்லும் போதும் உங்களுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? ஸோ நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்டை வந்து ஒன் பை ஒன்னா நீங்கள் கவனிச்சுட்டு வந்தாலே நாளைக்கு தேர்வு எழுதும் போது ஒரு கான்ஃபிடென்ட்டாக அந்த மூணு மணி நேரத்தை உங்களால் வந்து கடக்க முடியும் அப்படின்றத நான் உறுதியாக சொல்கிறேன். சரிங்களா? ஸோ ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. முதல் விஷயம் வந்து நாளைக்கு தேர்வு அப்படின்னும் போது முந்தைய நாளே படிக்க வேண்டாம். இது வந்து நம்ம DHRONA ACADEMY ஆரம்பிச்சிலேருந்து ஒவ்வொரு தேர்வுலுமே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தேர்வுக்கு முந்தைய நாளை வந்து படிக்காதீங்க. ஓகே, கூடுமான வரைக்கும் இப்போ நம்ம ஒரு செமஸ்டர் எக்ஸாம் படிக்கிறோம் அப்படின்னா நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு தான் படிப்போம். ஆனால் காம்படிட்டிவ் எக்ஸாம் அது நாளைக்கு எக்ஸாம் இன்னைக்கு படிக்கக்கூடாது. அப்படியே ஆப்போசிட். ஒரு நாள் படிச்சா கூட செமஸ்டர் எக்ஸாம்ல கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஆனா இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் படிச்சாதான் நம்ம தேர்வை வந்து தேர்வுல வந்து தேர்ச்சி அடைய முடியும். ஆனா அந்த தேர்வுக்கு முந்தைய நாள் வந்து நீங்க படிக்கிறத வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஓகேவா? ஆனா என்னதான் சொன்னாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மனமானது ஏற்காது. அது உண்மையான விஷயம்தான். அதாவது படிக்கக்கூடாது நம்ம நினைப்போம், இருந்தாலும் நம்ம மனசு ஃபுல்லா எங்க இருக்கு அப்படின்னா படிப்பு மேலே தான் இருக்கும். ஓகேவா? அதை வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்தான். இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ஈவினிங் ஒரு ஆறு மணிக்காச்சும் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா படிக்கிறத வந்து ஸ்டாப் பண்ணிட்டு அடுத்த ஒர்க்கு, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது. அந்த விஷயத்துல வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. ஒரு டிவி பார்க்கறது, ஒரு படம் பார்க்கறது, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட பேசுறது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ்ஸ் கூட பேசுறது, இல்லை அப்பா அம்மா கூட இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நீங்கள் வந்து உங்களுடைய கான்சன்ட்ரேஷனை கொண்டு போங்க. மேக்சிமம் ஆறு மணியோட உங்களை அந்த ஸ்டடீஸ் ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஸோ நீங்கள் தொடர்ச்சியாக வந்து படிச்சே இருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு தேர்வுக்கு நீங்கள் டயர்ட் ஆகிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டு அந்த கடின உழைப்பு எதற்கானது அப்படின்னா நாளைய தேர்வுக்கானது. அந்த நாளைய மூன்று மணி நேரத்துக்காக தான் நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமா உட்காந்து படிச்சுட்டு இருக்கோம். சரி, அப்போ அந்த மூணு மாசம் படிச்சதுடைய பலன் கண்டிப்பாக கிடைக்க போகுது. அந்த ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே படிக்க போகிற பலன் நமக்கு வந்து கட்டாயம் கிடைக்காது. ஓகேங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கணும் ஸ்டாப் பண்ணிச்சுன்னா தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் படிக்க வேண்டியதில்லை. ஃபர்ஸ்ட் விஷயம் தான் ஸ்டாப் ரீடிங் அண்ட் ரைட்டிங். ஓகேவா? ஜஸ்ட் ரிலாக்ஸ். ஓகேவா? ரிலாக்ஸாக இருங்க. ஓகேவா? நாளைக்கு தான் ஐயோ பத்திரமா எந்த கொஸ்டின் வந்துடும் அந்த கொஸ்டின் வந்துடும், என்ன கொஸ்டின் எப்படி வந்தாலும் சரி. ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சா அட்டன் பண்ண போறீங்க, தெரியலன்னா இங்கே பிங்கி பாங்கி தான். ஓகேவா? அதுக்காக போய் நம்ம கஷ்டப்படக்கூடாது. நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு கொஸ்டின் தெரியலன்னா டி டிஎன்பிஎஸ்சி விட்டு வெளியே என்ன போறாங்களா, இல்லை எக்ஸாம் விட்டு வெளியே பண்ண போறாங்களா? தெரிஞ்சா அட்டன் பண்ணுங்க, தெரியலையா இங்கி பிங்கி பாங்கி, அவ்வளவுதான். ஸோ அப்போ ரொம்ப ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஓகேவா? சரி, ஓகே. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாளை தேர்வுக்கு உண்டான விஷயங்களை இன்னைக்கே எடுத்து வச்சிருங்க. ஓகேவா? ஒரு சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நாளைக்குனா நாளைக்கு தான் எடுத்து வைப்பாங்க எல்லாமே, நாளைக்கு தானே எக்ஸாமு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நாளைக்குனா நம்ம இன்னைக்கே ப்ரிப்பேர் பண்ணணும் தான். ஓகேவா? ஸோ அப்போ வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் எடுத்து வைக்கணும் அப்படின்னா ரெண்டு pen, black pen, black ball point pen, gel pen, அந்த பென் இந்த பென்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா பந்து முனை பேனான்னு சொல்லி பால் பாயிண்ட் பென் தான் யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஒரு பென் நல்லா எழுது அப்படின்னா அதே வச்சுக்கலாம், இருந்தாலும் ரெண்டு எடுத்துன்னு போகிறது நல்ல விஷயம்.
ஓகே, ரெண்டுமே புது பென் எடுத்துன்னு போகாதீங்க. அங்கே போயிட்டு தான் நம்ம வந்து கீறும் கிறுக்கும் ஓட்ட போடும். ஓகேவா? நம்ம ஓஎம்ஆர்ல ஓட்ட போறதுலாம் பெண் இருக்கும். ஏன்னா நம்ம பெண் வாங்க புதுசுலாம் பார்த்தா கீறும் பார்த்தீங்களா, அதனால சொல்றேன். ஸோ அப்போ பந்து அந்த பந்து முனை பேனான்றது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி ஒரு நாலஞ்சு கிறுக்குங்க. மானே தேனே பொன்மானே உங்க சைனை போடுங்க. நாளைக்கு வந்து எக்ஸாம் ஆகல நம்ம என்ன சைன் போடலாம், தமிழ்ல போடணுமா இங்கிலீஷ்ல போடலாமா அப்படின்னு சொல்லி சைன்லாம் வந்து என்ன பண்ணுங்க, போட்டு பாருங்க. இல்லை ஏதாவது வரலாற்று சொல்லி எழுதுங்க. நாளை நான் குரூப் டூ தேர்வு எழுத போகிறேன். ஓகே, முதல் முறையாக எழுதக்கூடிய இந்த தேர்வில் நான் இருநூறு மதிப்பெண்களுக்கு தயாராகிவிட்டேன். தமிழை எண்பது சதவீதம் முடித்து விட்டேன். ஜிகே ஏதாவது எழுதினே இருங்க, வரலாற்று சொல்லி எழுதுங்க. கொஞ்சம் ஒரு அளவுக்கு மை காலியாகட்டும், அதுக்காக நான் சொல்றேன். ஓகே, ரெண்டு பென், ஒரு பென் கம்பல்சரி, இன்னொரு பென் வந்து அப்ளிகபிள். அதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா வச்சுக்கலாம், இல்லை ஓகே அது உங்களுடைய விருப்பம் தான். ஓகேங்களா? ஸோ அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் பொறுத்த வரைக்கும் அவங்களே கொடுத்துருவாங்க. நான் சொல்லக்கூடிய வாட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடிக்கிற தண்ணி தான். ஓகேவா? சரிங்களா? குடிக்கிற தண்ணினா வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் டூ ஓ. ஓகேவா? ஓஹெச் கிடையாது. ஓகே, ஹெச் டூ வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் டூ அது வந்து அங்கேயே கொடுத்துருவாங்க, எக்ஸாம் சென்டர்லேயே கொடுப்பாங்க. இருந்தாலும் உங்களுக்கு தேவை, நான் தண்ணி கொஞ்சம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா குடிப்பேன் சார் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி அந்த வாட்டர் can வந்து எடுத்து வச்சிங்க, நிற்க தண்ணி பண்ணி வச்சுங்க. அப்புறம் ஒரு கர்ச்சிப் எடுத்துட்டு போங்க. ஓகேவா? கர்ச்சிப் எதுக்கு சார்? ஓகேவா? மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கர்ச்சிப் வந்து யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் பேர் வந்து கர்ச்சிப் வந்து யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுவோம். ஓகேவா? ஆனால் நாளைக்கு எடுத்துட்டு போங்க. ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் எழுதக்கூடிய அந்த எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்றது தெரியாது. ஓகேவா? ஸோ அங்கே டஸ்ட்டாக நீங்கள் எழுதக்கூடிய டேபிள் வந்து டஸ்ட்டாக இருக்கலாம். நீங்கள் அங்கே பேடெல்லாம் எடுத்து போக மாட்டீங்க, வெறும் ஓஎம்ஆர் ஷீட் கொடுப்பாங்க, கொஸ்டின் புக்லெட் கொடுப்பாங்க, ப்ளஸ் உங்களுடைய ஹால் டிக்கெட், இது மூணு தான் வச்சிருப்பீங்க. ஸோ அப்போ அந்த இடம் நீங்கள் உட்காரக்கூடிய இடமும் அந்த டெஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு டேபிள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த கவர்மெண்ட்லாம் நிறைய இரும்பு டேபிள் இருக்கும், அது கொஞ்சம் துரு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து அந்த கர்ச்சிப் வந்து நீங்கள் தொடச்சிக்கலாம். புது கர்ச்சிப் வாங்கிட்டு போகாதீங்க. ஓகே, அது துடைக்கும் மனசு வராது, துடைக்காம இருக்கவும் முடியாது. அதை நினச்சே ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். அச்சோ எக்ஸாம் எழுதும்போது யோசிப்பார் நம்மளால, அச்சோ கஷ்டப்பட்டு புது கர்ச்சி வாங்கணும், அந்த ஆள் சொன்ன அந்த ஆள் சொன்ன பேச்சு கேட்டு ஒரு கர்ச்சி ஒரு இருபது ரூபாய் வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு நம்ம உட்காந்து எக்ஸாம் ஹாலில் ஃபீல் பண்ணிட்டு கூடாது. ஓகேவா? ஸோ ஒரு பழைய கர்ச்சி பேனா தான் எடுத்துருப்பாங்க. ஓகேவா? அடுத்த விஷயம் வந்து ஹால் டிக்கெட். அதை விட்டும் பாருங்க, ரொம்ப முக்கியமானது ஹால் டிக்கெட். ஓகேவா? ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் போட்டு அதை எல்லா பக்கமே ஜெராக்ஸ் போட்டுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஒரே பக்கம் தான் போன அவசியம் கிடையாது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து போட்டுக்கலாம். ஓகே, அதை நீங்கள் போட்டு அடிச்சிட்டு இருப்பீங்க. கலர் ஆர் பிளாக் ஒயிட் ரெண்டுத்துல எது வேணா வச்சுக்கலாம். கலர் ஜெராக்ஸ் தான் போகணும் அவசியமே கிடையாது. கருப்பும் ஒரு கலர் தான், ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஜெராக்ஸ் போடலாம் சார் அப்படின்னா கருப்பும் ஒரு கலர் தான், அதை ஞாபகம் வச்சுங்க. நான் நிறைய பேருக்கு வந்து அந்த ஒரு ஐடியாலஜியே தெரிய மாட்டேங்குது. கலர் ஜெராக்ஸ்னா கருப்புனா கலரு, அதுவுமே ஒரு கலர் தான். பிளாக் அண்ட் ஒயிட் ஆர் ஓகேனா மல்டி கலர் அப்படி சொல்லுவாங்க. அப்படிதான் நம்ம சொல்லுவோம். ஆனால் நம்ம கலர் ஜெராக்ஸ் கலர் ஜெராக்ஸ்னு சொல்லிக்கிறோம். ஓகேவா? மல்டி கலர் ஜெராக்ஸ் வேற, கலர் ஜெராக்ஸ் வேற. பிளாக் அண்ட் ஒயிட்ன்றது கலர் தான், மல்டி கலர் ஜெராக்ஸ்னா தான் வேற. ஓகேவா? நம்ம தவறா வந்து புரிஞ்சுப்பாங்க. இன்னும் கேட்டா வந்து பார்த்தா ஜெராக்ஸ்ன்றதே மிஷினோட பேரு. ரெண்டு ஜெராக்ஸ் கொடுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டு ஜெராக்ஸ் மிஷின் கொடுங்கன்னு அர்த்தம். போட்டோ காப்பின்னு தான் கேட்கணும். ஓகேவா? ஸோ அது இந்த இடத்துல வந்து நம்ம டீச் பண்ண வேண்டாம். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு காப்பி எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒன்று எடுத்துகிட்டு போயிடுங்க. அந்த எப்படி சொல்றது, ஹால் டிக்கெட்டு, ரெண்டு பென்னு, கர்ச்சிஃபு, வாட்டர் பாட்டில். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஐடி, ஐடி ப்ரூஃப், ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் ஆர் ஒரிஜினல். ஓகேங்களா? ஒரு ஃபோட்டோ, உங்களுடைய ஃபோட்டோ ஒன்று எடுத்து வச்சுங்க, தேவைப்படலாம். ஓகேவா? ஸோ ஒரு ஃபோட்டோ காப்பி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி வந்து உங்களுடைய ஐடி ப்ரூஃப். ஓகேவா? ஜெராக்ஸ் ஆர் ஒரிஜினல் வந்து எடுத்துகிட்டு போங்க. ஒரிஜினல் இருந்தால் எடுத்துகிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்துட்டு அவங்க கொடுத்து தான் போகிறாங்க, வாங்கி வைக்க போகிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் அவங்க சொன்ன டைமுக்கு, ரிப்போர்ட்டிங் டைமுக்கு முன்னாடியே போயிடுங்க. ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய நேரத்துக்கு முன்னாடியே போயிடுங்க. ஓகேவா? அதாவது ஒன்பது மணிக்குனா ஒன்பது மணிக்கு போகக்கூடாது, எட்டு மணினா எட்டு மணிக்கு போகக்கூடாது, ஒரு கால் மணி நேரம் கொஞ்சம் பிஃபோரா போங்க. எந்த ஒரு விஷயத்துமே ஒரு கால் மணி நேரம் பிஃபோரா போங்க. ஏன்னா நாளைக்கு வந்து நீங்க எந்திரிக்கும் போதே உங்களுக்கு வந்து பார்த்தா நீங்க ஒரு டைம் வச்சிருப்பீங்க, ஆனா எழுந்தது வேற டைமா இருக்கும். உங்களுக்கு எல்லாமே தலையா நடக்கும். அந்த எக்ஸாம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஏழரை டைம் மாதிரி நடக்கும். ஓகே, அந்த சனி, ராகு, கேது எல்லாமே நம்ம சுத்தி தான் இருப்பாங்க. இந்த சுக்கிரன் இவங்க எல்லாமே வந்து தூரம், சுக்கிரன் புதன் எல்லாம் வந்து அந்த நல்ல கொள்கை நல்ல கிரகங்கள் எல்லாமே வந்து கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் பார்க்க முடியாது. ஓகேவா? நம்ம கண்ணிலே படக்கூடாதுன்னு தப்பிச்சு வர்றது கிரகம் எல்லாமே வந்து கை கெட்டின தூரத்திலே இருக்கும். இந்த பக்கம் சனி இருக்கும், இந்த பக்கம் ராகு இருக்கும், இந்த பக்கம் கேது இருக்கும், சுத்தி சுத்தி அடிக்கும். நாளைக்கு எக்ஸாம், நாளைக்கு வந்து ஏன்னா அந்த ஒரு பயம், நாளை ஒரு முக்கியமான நாள் அப்படின்னும் போது நம்ம ஒரு நல்ல விஷயத்த நல்ல திசையை நோக்கி போகும்போது தான் நமக்கு பல கஷ்டங்கள் உருவாகும். சரியா? இதெல்லாம் தாண்டி யார் ஜெயிக்கிறாங்க, அதுதான் முக்கியமான விஷயம். ஓகேவா? இதை பார்த்து பயப்படக்கூடாது. பரவாயில்ல, எத்தனை கிரகம் என்னை சுத்தி அடிச்சாலும் ஆள் ஏரியால ஐயா கில்லிடான்ற மாதிரி என்ன பண்ணோம் சொல்லி நாளைக்கு வந்து தேர்வுல வந்து எழுதணும். ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்றீங்க அப்படின்னா நாளைக்கு கரெக்டான டைம் எழுதுங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் உங்களுடைய பிளானை வந்து ஒரு ஹாஃப் அன் அவருக்கு முன்னாடியே வைங்க. உங்க பிளானை வந்து ஒரு ஹாஃப் அன் அவருக்கு முன்னாடியே வச்சிங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவங்க ரிப்போர்ட்டிங் டைம் வந்து ஒன்பது மணி சொல்லியிருக்காங்களா, ஸோ அப்போ ஒரு எட்டரை மணிக்கெல்லாம் நம்ம அங்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பிளான் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் சென்டர் போகும்போது ஒரு சில ஏழு மணிக்கெல்லாம் போயிடுவீங்களா, அந்த எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் உள்ள ஹால் தான் அலோவ் பண்ண மாட்டாங்க, அந்த கிரவுண்ட்ல வந்து நம்மளை அலோவ் பண்ணுவாங்க. அப்போ வந்து அங்கே போயிட்டு எல்லாருமே வந்து மாங்கு மாங்குன்னு உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க. ஓகே, நிறைய பேர் ஏன்னா அங்கே போயிட்டு எக்ஸாம் ஹாலில் போயிட்டு எக்ஸாம் சென்டர்ல போயிட்டு படிக்கிறது ஒரு கூட்டம் இருப்பாங்க. அவங்க தப்பு சொல்ல முடியாது, அவங்க வேலைக்கு போயிருப்பாங்க, ஏதாவது ஒரு ரூபத்துல படிக்கலாமா. என் சாதகத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அரசு வேலைன்னு போட்டிருக்கு, அது இந்த வருஷமே வாங்கணும்னு போட்டிருக்கு, அப்போ இந்த வருஷம் அந்த இந்த எக்ஸாம் ஒன்று தான் இருக்கு, இதில் எழுதுனா நான் வேலைக்கு போயிட்டு போட்டிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அதுக்காக எக்ஸாம் எழுதுறவங்க, ஃப்ரெண்டுக்காக வந்து எழுதுறவங்க, பேரண்ட்டுக்காக எழுதுறவங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில கூட்டம் இருப்பாங்க. அவங்க வந்து அங்கே எக்ஸாம் உட்காந்து மாங்கு மாங்கு படிச்சுட்டு இருப்பாங்க. ஓகேவா? அதை பார்த்துலாம் பயப்படாதீங்க. நல்லா படிச்சுட்டு போனவங்க நீங்க எதை பார்த்தும் பயப்பட தேவையில்லை. ஓகேங்களா? அவங்க இன்னைக்கு தான் படிக்கிறாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் மூணு மாசம் நாலு மாசம் படிச்சிருக்கீங்க. நீங்க அவங்கள பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் சென்டர்ல ஆயிரம் பேர் இருப்பாங்க, அதுல பத்தாயிரம் பேர் படிச்சுட்டு இருப்பாங்க. சரி, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரநூறு பேர் படிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு சென்டருக்கு இரநூறு பேர் தான் இல்ல, சரி ஓகே, அதுல வந்து ஒரு முப்பது பேர் நாலு பேர் படிச்சுட்டு இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்ப அப்படி நம்ம அதில் பார்த்தா யாரை அங்க படிக்கிற யாரை பார்த்தும் பயப்படாதீங்க.
ஓகேவா? அதே மாதிரி வந்து உங்கள் எக்ஸாம் சென்டரில் வேணுட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சொந்தக்காரரு இல்லை உங்கள் ஃப்ரெண்டு எவனோ ஒருத்தன், அதாவது நெகட்டிவ் பர்சன், இந்த சொந்தக்காரில் சொந்தக்காரர் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. ஏன் நம்மளே கூட பார்த்தோன்னா அவனுக்கு கெட்ட ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம், அது தெரியாது நமக்கு. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த நெகட்டிவ் பர்சன் யாருன்னா ஒருத்தர் எக்ஸாம் சென்டர்ல உங்களுக்கு சிக்குவாங்க. தயவு செஞ்சு அதை அவாய்ட் பண்ணுறேங்க. ஓகே, சும்மா இருக்க மாட்டாங்க. வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏய் இந்த வாட்டி இருந்தால் கொஸ்டின் கேட்பானாண்டா, அது படிச்சிட்டேடா, அது கண்டிப்பா நீங்க படிக்காத டாபிக்காக தான் இருக்கும். அது அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு எப்படி தெரியும்னே தெரியாது. சொல்றான் உடனே அச்சுச்சாலும் கொஸ்டின் கேட்டாங்களோ, அது வரைக்கும் வந்து எப் எப்பேற்பட்ட கொஸ்டின் கேட்டாலும் என்னால போட முடியும் அப்படின்ற மைண்ட் தாட்ல இருந்த நீங்க அவங்க சொன்ன அந்த ஒரு கொஸ்டினை வந்து உங்களுக்கு தெரியாத கொஸ்டின் கண்டிப்பா இருக்கும். அவங்க நாலஞ்சு கொஸ்டின் இதை பத்தி அதை பத்தி அது ரொம்ப முக்கியமாண்டா, போன வாட்டியே கேட்டானாண்டா, ஏய் இதை படிச்சாடி இதாண்டி ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாரா தோழிகள் இருப்பாங்களா, நண்பா நண்பிகள், அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒன்று குழப்பிட்டு போயிடுவாங்க. அவங்கள பார்த்து நீங்க ஃபீல் பண்ணக்கூடாது. ஓகேவா? அப்படியே யாருன்னா நண்பர்களை பார்த்தா கூட எக்ஸாம் பத்தி டிஸ்கஸ் பண்ணாதீங்க. டேய் போயிட்டு எக்ஸாம் எழுதிட்டு வா, எக்ஸாம் முடிஞ்ச பிறகு என்ன பண்ணலாம், டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ தேர்வின் போது என்ன பண்ண, தேர்வு முன்னாடி வரைக்கும் தேர்வை பத்தி யாரும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம நாலாவது விஷயம் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ எக்ஸாம் சென்டருக்குள்ளே போயிட்டீங்க. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணோம், நேற்றுலேருந்து ஆரம்பிச்சு நைட்டு படிக்கக்கூடாது, காலைல எல்லா பொருளும் எடுத்து நைட்டு எல்லா பொருளையும் எடுத்து வச்சிடணும், காலைல எக்ஸாம் சென்டருக்கு பிஃபோராக போயிடணும். போயிட்டு வந்து என்ன பண்ண சொல்லியாச்சு, இப்போ எக்ஸாம் ஹாலுக்குள்ள போயிட்டீங்க. போயிட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச், இந்த அனலாக் வாட்ச் வந்து கட்டிட்டு போகலாம். ஓகேங்களா? அதாவது முள் வச்சு கடிகாரத்தை வந்து கட்டிட்டு போகலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் அந்த உங்களுக்கு வரக்கூடிய அந்த எக்ஸாமினர்கிட்ட வந்து சொல்லிடுங்க, சார் இது மாதிரி ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு வாட்டி இன்டிமேஷன் கொடுங்க, இல்லை ஒன் ஹவருக்கு ஒரு வாட்டி இன்டிமேஷன் கொடுங்கன்னு சொல்லுங்க. அவங்க வந்து கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஓகேவா? ஸோ நம்ம சொல்றது அவங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்துருப்பாங்க, இருந்தாலும் நீங்கள் ஒரு வாட்டி சொல்றது நல்லது. இல்லைன்னா பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். நீங்கள் யாரையும் நம்ப தேவையில்ல, அங்கே போயிட்டு அவங்கள நம்பி நீங்கள் இழக்க தேவையில்ல, நீங்களா ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகே. அடுத்த விஷயம், கண்டிப்பாக வந்து அந்த ரூமில் வந்து வால் கிளாக் இருக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் எதுவாக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிங்க. வால் கிளாக் இருக்கலாம், இருந்து ஓடாமல் இருக்கலாம். ஓகேவா? எக்ஸாம்னு சொல்லலாம், சொல்லாமலும் போகலாம். ஒன் ஹவர் ஒரு வாட்டி சொல்லிட்டு ஒரு வாட்டி சொல்லாமல் விடலாம். அதனால யாரையுமே நம்பாதீங்க. எக்ஸாம் முடியிற வரைக்கும் உங்களை மட்டும் நம்புங்க. ஓகேவா? அடுத்த விஷயம், உள்ளே போயிட்டு என்ட்ரி ஆகிட்ட உடனே ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் புக்லெட்லாம் வந்து கொடுத்துருவாங்க. அதெல்லாம் கரெக்டாக செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு புக்லெட் இருக்கக்கூடிய நம்பரை வந்து தெளிவாக போடுங்க. நல்லா கவனிச்சுங்க, நீங்க புக்லெட் நம்பரை தப்பு பண்ணிட்டீங்க, அதாவது புக்லெட் நம்பர் வந்து ராங்கா ஷேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஓஎம்ஆரே திருத்த மாட்டாங்க. புரியுதுங்களா நான் சொல்றது? நல்லா கவனிச்சுங்க. நீங்க புக்லெட் நம்பர் தப்பா ஷேட் பண்ணது நான் சொல்றேன், எழுதுறது சொல்ல, எழுதுறது தப்பா எழுதிங்கன்னா அஞ்சு மார்க் மைனஸ், எழுது தப்பா எழுதுனா அஞ்சு மார்க் மைனஸ். ஆனா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா புக்ல நம்ம ஷேடிங்கே தப்பா பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சது சோலி. அதான் நீங்க புக்ல தப்பு பண்ணிட்டீங்களா, எது மூணு மணி நேரம் சும்மா படுத்து தூங்கலாம், ஏன்னா அது தப்பா தான் ஆகும்.
ஓகே, அப்போ புக்லெட் நம்பர் ஷேடிங்கை வந்து கரெக்டாக பண்ணுங்க. அது தப்பு பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பேப்பர் வந்து உங்களுடைய ஓஎம்ஆர் வந்து வேல்யூ பண்ண மாட்டாங்க. ஓகே, புக்லெட் நம்பர் தப்பாக போட்டீங்க அப்படின்னா அஞ்சு மார்க் மைனஸ் ஆகிடும். ஓகேவா? ஸோ அப்போ புக்லெட் நம்பரை தெளிவாக எழுதி அதை தெளிவாக கரெக்டாக ஷேர் பண்ணிங்க, ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி பார்த்துட்டு அப்புறம் வந்து உங்களுடைய புக்லெட்டை உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பரை என்ட்ரி பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஷினை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. ஓகேவா? இப்போ எந்த ஆங்கிளில் நம்ம போகலாம் அப்படின்னும் போது நமக்கு வந்து இப்போ சப்ஜெக்ட் உள்ள வந்தீங்க அப்படின்னா இது வந்து அஞ்சாவது பாயிண்ட். இப்போ அஞ்சாவது முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சப்ஜெக்ட் உள்ள இப்போ தான் நம்ம என்ட்ரி ஆகிறோம். அந்த அவங்க சொன்ன டைம் ஸ்டார்ட் now அப்படின்னு உடனே உடனே பறக்காதீங்க, அப்படியே புயல் வேகத்தில் போடுங்க. ஒரு நிதானம் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்த உடனே நான் பைக் எடுக்க போறேன் அப்படின்னா எடுத்த உடனே டாப் கியர் போட்டு ஓட்ட முடியுமா? கூடாது. வேகமா போறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே டாப் கியர் போட மாட்டாங்க. ஏன்னா டாப் கியர் போட்டால் வண்டினா என்ன ஸ்டக் ஆகி நின்றுடும். First, second, third, fourth, fifth இப்படி தான் வந்து கியரை வந்து மாற்றி மாற்றி போவாங்க. அதனால பொறுமையாக ஆரம்பிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எம்எஸ் தோனி மாதிரி என்ன பண்ண பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தா அஞ்சு பால் டொக்கு வைப்பாரு, அதுக்கப்புறம் ரெண்டு பால் ஒன்ஸ், அதுக்கப்புறம் டூ ஜி, அதுக்கப்புறம் ஃபோர், அப்புறம் கடைசி பால் என்ன பண்ண தூக்கி சிக்ஸ் வின்னு முடிஞ்சு போச்சு. ஸோ அந்த மாதிரி ஸ்லோவாக ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அப்படியே ஸ்பீட் ஏற்றிட்டே போங்க. எடுத்தோடனே புஷ்ஷுன்னு ஸ்பீட் ஏற்றிங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஒரு கட்டத்தில் வந்து பிரேக் டவுன் ஆகி வண்டி ஸ்டாப் பண்ணி நின்றோம். உங்களுக்கு முன்னாடி சைக்கிளில் வந்தாலும் முன்னாடி போவோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புல்லட் கார்ல போயிருப்போம், புல்லட் பைக்ல போயிருப்போம், ஆனால் பாதியில் நின்றுவோம். வேகம், ஓகே, வேகம். ஆனா விவேகம் கலந்த வேகம் தான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை கொடுக்கும். வேகம் மட்டுமே நமக்கு வந்து வெற்றியை கொடுக்காது, விவேகம். ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்றீங்க அப்படின்னா ஒவ்வொரு கேள்விக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. ஒவ்வொரு கேள்விக்குமே முக்கியத்துவம். ஓகே, அதில் நீங்கள் ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா சூசிங் சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தமிழ், அதுக்கப்புறம் ஜிகே, அதுக்கப்புறம் மேக்ஸ் வந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் தமிழ், அதுக்கப்புறம் ஜிகே, அதுக்கப்புறம் மேக்ஸ். இந்த மூணு ஆங்கிள் நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது ஆறாவது விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்க தேர்வு அறைக்குள்ள போயிட்டீங்க. ஓகேவா? எக்ஸாம் வந்து பார்த்தா சூஸ் பண்ணிட்டீங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்குறீங்க, தெரில, உட்காந்து அஞ்சு நிமிஷம் உட்காந்து புலம்பக்கூடாது. செகண்ட் கொஸ்டின் தெரில, அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் புலம்பக்கூடாது. மூணாவது கொஸ்டின் தெரில, ஓகேவா? ஒரு கொஸ்டின் தெரில அப்படின்னா நெக்ஸ்ட், அதுவும் தெரியலையா நெக்ஸ்ட், அதுவும் தெரியலையா நெக்ஸ்ட், அதுவும் தெரியலையா நெக்ஸ்ட். அப்போ ஒரு கொஸ்டின் தெரிஞ்சா அதை அட்டன் பண்ணுங்க, தெரியலையா அடுத்து விட்டு அடுத்து ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த கொஸ்டின் வந்துருங்க. அதே கொஸ்டின் உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நிறைய பேருடைய டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் எது அப்படின்னா அவங்க பண்ணக்கூடிய இந்த மிஸ்டேக் தான். என்ன மிஸ்டேக் அப்படின்னா சிம்பிளாக நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா இதான். அதாவது என்னன்னு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கொஸ்டின் தெரியலன்னா அதுலேயே உட்காருது, அதிலே உட்காந்து ஐயோ இந்த கொஸ்டின் தெரியல அவ்வளோதான், நான் டிஎன்பிஎஸ்சியே படிக்கிறதே வேஸ்ட் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணக்கூடாது. ஓகே, ஒரு கொஸ்டின் தெரியல அடுத்த அடுத்த கொஸ்டின் பரவாயில்ல பரவாயில்ல பார்த்துக்கலாம், அடுத்த கொஸ்டின் பார்த்துக்கலாம். ஓகே, அப்படியே உங்களுக்கு வந்து மனசு ஒத்துக்கலையா, நான் நான் சொல்றதை மட்டும் கவனிச்சிங்க. உங்களுக்கு ஒரு கேள்வி தெரியலன்னா தமிழ்நாட்டுக்கே தெரியல, உங்களுக்கு ஒரு கேள்வி தெரியலனா தமிழ் எனக்கு தெரியல எவனுக்குமே தெரியாது போடா பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு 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 ஃப்ரீயா எழுதுங்க. அங்க போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்க குடும்ப கஷ்டம் போடுக்காதீங்க. இந்த தேர்வுனா அடுத்த தேர்வு பார்த்துக்கலாம் போ, அதாவது எவ்வளவோ வாழ்க்கையில வந்து இழக்க வேண்டியது எவ்வளோ இழந்தாச்சு, இது ஒண்ணு தான் நான் பார்த்துக்கலாம் ஓடு, அதாவது இழப்பதற்கு எதுவும் இல்லை பெறுவதற்கு உலகம் உண்டு அப்படின்ற மாதிரி இந்த குரூப் குரூப் இல்லையா அடுத்த குரூப் ஒன் போறேன் அப்படின்ற மாதிரி அடுத்த அந்த அந்த தாட்லேயே எழுதுங்க. போயிட்டு ஐயோ இதான் என்னுடைய எக்ஸாம், இது விட்டா அவ்வளோதான், என் லைஃபே கிடையாது, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, என்னமோ டிஎன்பிஎஸ்சியில் படிச்சவங்க தான் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்காமன்னு நம்மளால ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிப்பாங்க. அப்படிலாம் ஒண்ணு கிடையவே கிடையாது. ரிலாக்ஸா ஜாலியா போயிருது. ஒரு தேர்வு, அந்த தேர்வுல ஜெயிச்சா நமக்கு ஒரு அரசு வேலை, அவ்வளவுதான். இல்லையா அடுத்த வேலை முடிஞ்சு போச்சு, ஜெயிச்சா அரசு வேலை, இல்லையா அடுத்த வேலை, அந்த ஒரு மைண்ட் தாட்டோட போய் தேர்வு எழுதுங்க. ஃப்ரீயா இருப்பீங்க, டென்ஷன் வராது, பயம் வராது, ரிலாக்ஸா போய் தேர்வு எழுதலாம். இல்லை விட்டுட்டு இதுதான் எக்ஸாம், இது விட்டா சார் என் குடும்பத்தில் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, இல்லை மற்ற எல்லாருமே ஜாலியாக தான் இருக்காங்க பாருங்க. ஓகேவா? எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கும். ஓகேவா? நம்ம கஷ்டம் வந்து நம்ம பட்டிருப்போம், அர்த்தம் அவன் தான் ஜாலியா இருக்கான்னு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். ஆனா அவன் கிட்ட போய் உக்காந்து அவனுடைய கஷ்டத்தை யோசிக்கும் போது அடடே இதுக்கு நம்மளே பரவாயில்ல அப்படின்னு தான் தோணும். ஓகேவா? இப்போ கூட நிறைய பேர் சொல்லலாம், சார் நம்ம ஜாலியாக வீடியோ போடுறாரு, அக்கா ரன் பண்றாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸோ அப்படின்னு நம்ம தோணும். ஆனா அந்தந்த இடத்துல போயிட்டு இருக்கும்போது தான் அந்த வலி வேதனைன்றது தெரியும். இங்க ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு சாதாரண ஒரு இலை, ஒரு இலை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உழைப்பை வந்து அதை செலுத்தினாதான் என்ன பண்ண முடியும், இந்த இடத்துல அந்த இடத்துல நகர முடியும். ஒரு சாதாரண இலைக்கு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இப்பேற்பட்ட ஒரு மனிதன், அதாவது ஓரறிவு பெற்ற இலை அதுக்கே, ஏன்னா புல் புல்லாகி பூடாகி பல்விருகமாகி, அவ புல்லுமே ஓரறிவுன்னு சொல்லியிருக்காங்களா? ஸோ அப்போ அப்படின்னும் போது அதுக்கே நம்ம ஆறறிவு படைத்த ஜீவனும் போது ஒரு முயற்சி எடுத்தாதான், அந்த முயற்சிக்கு ஒரு உழைப்பை செலுத்தினாதான் நமக்கு அந்த பலன் கிடைக்குன்றத மறந்துடாதீங்க. ஓகேவா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாளைய தேர்வு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், எளிமையாக தான் இருக்கும். என்னால் முடியும், என்னால் முடியல யாரால முடியுன்ற எண்ணத்தோட போயிட்டு ரிலாக்ஸாக காமாக அந்த தேர்வு எழுதிட்டு வாங்க. ஓகே, ரொம்ப வந்து போட்டு அலட்டிக்காதீங்க அந்த தேர்வு. இதெல்லாம் அடுத்தது அப்படின்ற ஒரு மனநிலையோட போய் தேர்வு எழுதுங்க. அப்பதான் வந்து ஃப்ரீயாக அவங்களால எழுத முடியும். ஒரு கொஸ்டின் தெரியலையா அடுத்தது, அது தெரியலையா அடுத்தது, அது தெரியலையா அடுத்தது அப்படின்ற மாதிரி போங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்கன்னா இது ஏழா எட்டாவது பாயிண்ட் நோட் பண்ணீங்கன்னா நல்லா தெரிஞ்ச கொஸ்டின் ஃபர்ஸ்ட் போட்டுருங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இதுவா அதுவா அப்படின்ற மாதிரி வந்து குழப்பம் இருக்கும், அதை விட்டுருங்க. நல்லா தெரிஞ்ச கொஸ்டினை ஃபர்ஸ்ட் போடுங்க. இதெல்லாம் கன்ஃபார்ம், இதெல்லாம் தப்பே ஆகாதுடா அப்படின்ற மாதிரி. தமிழ்ல பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது கொஸ்டின் கண்டிப்பா இருக்கும், மேக்ஸ்ல ஒரு பதினஞ்சு கொஸ்டின் இருக்கும், ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கொஸ்டின் நாற்பது கொஸ்டின் வந்து கம்பல்சரி, இது தப்பே வரது வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க வச்சிருப்பீங்க. அந்த கொஸ்டின் ஃபர்ஸ்ட் போட்டு ஷேர் பண்ணி முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் இதுவா அதுவா அப்படின்னு கொஸ்டின் இருக்கும். பி வரா மாதிரி இருக்கு, சி வரா மாதிரி இருக்கு, பாரதிதாசனா கவிமணியா, நாமக்கல்லாரா பாரதியாரா, ஸோ இந்த மாதிரி குழப்பம் வரும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து எது வரும்ன்றத வந்து யோசிச்சு கொஞ்சம் அது செகண்ட் ஒன் வாங்க. மூணாவது ரவுண்ட் சுத்தமா தெரியாது, நீங்க தலைகீழா உட்காந்து படிச்சாலும் சரி, அந்த கொஸ்டின் பேப்பர் தலைகீழா திருப்பினாலும் சரி, எப்படி பார்த்தாலும் அதுக்கு ஆன்சரே வர. ஏன்னா அது உங்க மைண்ட்லேயே கிடையாது. மைண்ட்லேயே இல்லாத வந்து யோசிச்சிருக்கிறது வேஸ்ட்.
ஓகே, இப்போ வீட்டில் ஒரு பொருள் இருக்கு, எங்க இருக்குன்னு தெரியல அப்படின்னா தேடலாம், முயற்சி பண்ணலாம். அந்த பொருள் வீட்லயே இல்லை, இருந்தாலும் நான் வீட்டில் தேடி பார்க்கறேன் அப்படின்னா நம்மளோட பைத்தியக்காரங்க யாருமே இல்லை. அதே மாதிரி தான் ஒரு சில கொஸ்டின் அவங்க சுத்தமாக தெரியாதுன்னா என்ன பண்ணாங்க, தோல்வி ஒத்துக்கணும். இல்லை இங்கே பார்த்தா மாதிரி இருக்கு, இங்கே படிச்ச மாதிரி இருக்குன்னா படிச்சா மைண்ட் வந்து வந்துடும், வரலன்னா நீங்க படிக்கல அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த கொஸ்டின் போடுங்க. இல்லையா எல்லாத்துக்கும் ஒரே ஆப்ஷன் போட்டுவாங்க, அது உங்களுடைய விருப்பம். ஓகே, ஒன்பதாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டாப்பிக்கை முடிச்சுட்டு அந்த டைம் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. ஓகேவா? ஒன் ஹவர்ல தமிழ் முடிக்கணும், முடிச்சிட்டோமா? ஒன் ஹவர்ல ஜிகே முடிக்கணும், முடிச்சிட்டோமா அப்படின்றத ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. ஓகேவா? அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ராங் ஷேட் டபுள் ஷேட் இதை வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. எட்டா ஒன்பதாவது முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ராங் ஷேடு டபுள் ஷேடு தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. ராங் ஷேடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஷின் ஏ இருக்கும், இங்கே நம்ம பின்னு ஷேட் பண்ணிடுவோம். அதை கொஞ்சம் பார்த்து கவனமாக செலுத்துங்க, கவனமாக போடுங்க. சரி ஓகே, ராங் ஷேட் பண்ணிட்டேன், அதை அப்படியே விட்டுருங்க. அதை ஒரு சில என்ன பண்ணுவாங்க, ஏக்கு பின்னு போட்டுரும், அப்புறம் பிக்கு அங்கே வந்து பெருக்கல் சிம்பிளை போட்டு பி கிடையாது ஏ தான் சொல்லிட்டு ஏல போடுவாங்க. அப்போ ஒரு கொஸ்டின் ரெண்டு வாட்டி ஷேட் பண்ணாம வரும், அப்போ கவுண்டிங்ல தப்பு வந்துடும். அதனால ராங் ஷேடு கூடுமான வரைக்கும் பண்ணாதீங்க. சப்போஸ் பண்ணிட்டேன் சார் அப்படின்னா விட்டுருங்க, போச்சு ஒரு மாதிரி போச்சு பரவாயில்ல விட்டுருங்க. அதுக்காக போயிட்டு உட்காந்து மெனக்கட்டு கிடக்காந்து ஃபீல் பண்ணாதீங்க. ஓகே, ஒரு கொஸ்டின் போச்சுன்னா விட்டுடுங்க. ஓகேங்களா? அதை நான் வந்து திரும்ப திரும்ப சொல்றேன், ராங் ஷேட் பண்ணக்கூடாது. சப்போஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை அப்படியே விட்டுடுங்க. அதை அடிச்சுட்டு இன்னொன்று பண்ணி அது டபுள் ஷேட் ஆகிடும். அது உங்க மார்க்கை வந்து இன்னும் எடுத்த மார்க்கை குறைச்சிடும். ஓகேவா? ராங் ஷேட்னா போன மார்க் போச்சு விடுங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா வர வேண்டிய மார்க் தான் போயிருக்கும். ஆனால் டபுள் ஷேடு பண்ணா வந்த மார்க்லேயே கொஞ்சம் போயிடும். அதெல்லாம் அதை கொஞ்சம் கவனமாக பாருங்க. ஓகேவா? ஏன்னா அந்த ஓஎம்ஆர் ஹேண்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாமில் இன்னும் இரநூறு கொஷினுக்கு வந்து நூற்றி ஐம்பது கொஷின் நூற்றி அறுபது கொஷின் தெரியுதுலாம் முக்கியமே இல்லை. எவ்வளோ கொஷின் தர முக்கியமே இல்லை. தெரிஞ்ச கொஷினை கரெக்டாக நீங்கள் எடுத்துன்னு வந்து கன்வே பண்ணீங்களா ஓஎம்ஆர்ல, அதான் முக்கியமான விஷயம். ஓகேவா? அதுதான் ஒன்பது பத்தாவது விஷயம் என்னன்னா ஆஃப்டர் the exam. இது ரொம்ப ரொம்ப விஷயம், முக்கியமான விஷயம். எக்ஸாம் முடிச்சிட்ட பிறகு, ஓகே, எக்ஸாம் முடிச்சிட்ட பிறகு இந்த கவுண்டிங்லாம் கரெக்டாக பண்ணி போட்டுட்டு வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி வச்சிருங்க. அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்று உங்கள் ஓ உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி வச்சிருங்க, இல்லை பின்னாடி எழுதி வச்சிருங்க, பின்னாடி எழுதி வச்சிருங்க. அதாவது ஒன்றுக்கு பி ரெண்டுக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குறிச்சு வச்சிங்க. ஓகேவா? ஏன்னா ஒரு சில விஷயம் நம்ம ஆன்சருக்கு தெரியாமல் இருக்கும், அதை குறிச்சு வச்சுங்க. குறிச்சிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டீங்களா, வந்துட்டு அழகாக கொஸ்டின் பேப்பர் ஒரு ஓரமாக வச்சுட்டு ரிலாக்ஸாக தூங்குங்க. இல்லை ஏதாவது படத்துக்கு போங்க. இப்போ என்ன படம் வந்திருக்கா, ஓகே படம் என்ன வந்துச்சுன்னா படத்துக்கு போங்க. இல்லையா போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க. வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீயை பார்த்து ஓடாதீங்க. ஓகேவா? அங்கே போடுறது இங்கே போடுறது, ஏன் நானே கூட போடலாம், ஏன் ஆன்சருக்கு நான் கூட போடுவேன், இப்படி தான் நான் சொல்கிறேன், நான் கூட போடுவேன். ஆனால் அதெல்லாம் பார்க்காதீங்க. அதை அப்புறம் பாருங்க, மூணு நாள் நாலு நாள் கழிச்சு பாருங்க. ஒரிஜினல் ஆன்சர் கீ வந்து எக்ஸாம் வந்து அதாவது டிஎன்பிஎஸ்சி வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, அதை வந்து தெளிவாக பாருங்க. போயிட்டு எக்ஸாம் முடிஞ்சதும் டேரெக்டாக வீட்டுக்கு போயிட்டு ஒன்று ஃப்ரெண்ட்ஸோட எங்கன்னா படத்துக்கு போகிறோமா, இல்லை வெளியே போகிறோமா, இல்லை வந்து ஏன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோமா, சாப்பிட்டுட்டு அழகாக ஃப்ரீயாக போங்க. எக்ஸாமை நினச்சி எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை நினச்சி ஃபீல் பண்ண, அதுதான் சொல்ல வர விஷயம். ஆஃப்டர் the exam அடடே ஒரு கொஷின் நான் போட்டுக்கலாமோ, ரெண்டு கொஷின் போட்டுக்கலாமோ, அதே மாதிரி போயிட்டு உங்கள் ஃப்ரெண்டு கிட்டே இதுக்கு நீ பி போட்டியா சி போட்டியா, அந்த வேலையை மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க.
ஓகேவா? எக்ஸாம் இப்போ பி போட்டானா சி போட்டான அங்க என்ன போட்டேன்னு தான் முக்கியமான விஷயம். இங்க வந்து பி போட்டாலும் சி போட்டாலும் ஏ போட்டாலும் தானே அது முடிஞ்சு போச்சு கதை. அங்க என்ன போட்டாலும் அங்க போட்டது ஆன்சர், நீங்க வெளியே வந்து போட்டதுன்னு அது ஜீரோ தான் வரும். அதனால வந்து வெளியே வந்து ஒரு முடிந்த ஒரு விஷயத்தை பத்தி விவாதம் மேற்கொள்வது வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள்களுடைய வேலை. முட்டாள்தனமான அந்த வேலையை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. யாருன்னா கேட்டான்னு வச்சுங்களேன், டேய் ரிசல்ட் வந்தா சொல்றேன்டா, முடிஞ்சு போச்சு, நீ நல்லா எழுதுனாலும் சரி. என்ன கேட்பாங்க, உங்களுக்கு எப்படா எக்ஸாம் எழுதிருக்க? எழுதியிருக்கேன். என்ன ரிசல்ட்டு வரும், வந்த உடனே சொல்றேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகே, போயிட்டு அதுக்காக மெனக்கெடாதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. ஓகே, தெரிஞ்சா தெரிய போகுது, தெரியலையா தெரிய போகுது. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து அனலைஸ் பண்ணி இதுக்கு இது போட்டேன் அதுக்கு இது போட்டேன், ஏன் அப்படின்னா நீங்க எக்ஸாம் முடிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா பா பரவாயில்ல நம்ம எல்லாமே தெரிஞ்சாம இருந்துச்சு. ஓவராலாக பார்த்தேன் அப்படின்னா தமிழ்ல ஒரு எண்பத்தஞ்சு மேலே போட்டேன், மேக்ஸ் ஒரு இருபது மேலே போட்டேன், ஜிகேல ஒரு ஐம்பது மேலே போட்டேன், ஓகே பரவாயில்ல ஓரளவுக்கு நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் நமக்கு இருக்கும். ஓகேவா? ஆனா என்ன பண்ண, நம்ம கூட ஒரு சில சகாக்கள்லாம் இருப்பாங்க பாத்தியா, ஏய் தொண்ணூத்தி ரெண்டு கொஸ்டின் போட்டியா, அது ஒரு ட்விஸ்ட் வச்சிருந்தாங்க பாத்தியா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பி வரும், எல்லாரும் பி தான் போட்டிருப்பாங்க, ஆனா நான் சி போட்டேன் தெரியுமா, ஏன்னா சி தான் வரும், நம்மளும் அதை பி தான் போட்டிருப்போம், உடனே எடுத்து பார்த்தா வெக்ஸ் ஆயிடும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாம் சென்டர்ல இருந்து வீட்டுக்கு போறதுக்குள்ள ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸை வந்து வழியில பார்க்கும்போது அதை போட்டியா இதை போட்டியா, இது இப்படி வரும், இது அப்படி பண்ணுவாங்க, எதிர்ச்சொல் இல்லை, இது பொருள் கூறுக, அப்படி மாத்தி மாத்தி நம்ம நல்லா நல்லா தான் எக்ஸாம் எழுதணும் ஒரு ஃபீல் இருப்போம். ஆனா என்ன பண்ணுவாங்க, இவங்க எல்லாம் பேசி பேசி நம்மளை வந்து ஒரு மென்டல் டார்ச்சர் கொண்டு வந்துருவாங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணோம், உடனே வந்து வீட்டுக்கு வந்து ஆன்சருக்கு இப்பயே பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்த்தா நிறைய வந்து பார்த்தோன்னா யூ அந்த யூடியூப் சேனல்ல, ஏன் நாங்கள் நம்ம போன நம்ம ஊர் தான் போட்டிருந்தோம். ஓகேவா? இல்லை வேற என்ன பிரைவேட் ஆன்சருக்கே வந்து பார்ப்போம். ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க தேடி பாருங்க புக்கில், அதோட வேற என்ன வேலை, அப்படி தேடி பார்த்தீங்கன்னா அதுல ஒரு பலன் இருக்கு. ஓகேங்களா? நீங்க உட்காந்து புக்கு உங்ககிட்ட இருக்கு, நோட்ஸ் உங்ககிட்ட இருக்கு, எடுத்து பாருங்க என்ன ஏன் வந்திருக்குன்றதை யோசிச்சு பாருங்க, ஆன்சர் கரெக்டா கிடைக்கும். ஓகேங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை பத்தி நினைக்கிறதுனால எந்த பலனும் கிடையாது. பலன் தராத ஒரு விஷயம் பத்தி நினைக்கிறதோ பேசுறதோ தேவையில்லாத ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முடிச்சிட்டீங்க, அழகா அந்த ஓஎம்ஆர்ல வந்து ஓ அந்த ஓஎம்ஆர் கொடுத்துறீங்க, அந்த ஹால் டிக்கெட்ல வந்து அவங்க சைன் வாங்கிக்கிறீங்க. அந்த ஹால் டிக்கெட் எடுத்து என்ன பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த பேப்பர் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அது என்ன சொல்லுவாங்க, கொஸ்டின் பேப்பர், அது புக்லெட்டில் வைக்கிறீங்க, புக்லெட்டை சுருட்டுறீங்க, வீட்டுக்கு எடுத்து வந்து புக்லெட்டை வைக்கிறீங்க இல்லையா? ஃப்ரெண்ட்ஸோட எங்கன்னா வெளியே போனால் போங்க, புக்லெட் வந்து அழகாக ஒரு இடத்துல பத்திரமா வச்சுட்டு நல்லா தூங்கு, ரெஸ்ட் எடுங்க, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே ஆற போடுங்க, ஃப்ரீயாக விடுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ரெண்டு நாள் மூணு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த அடுத்த ரீஸ்டார்ட் என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி யோசிக்கலாம். ஓகேங்களா? தேவையில்லாத மனநிலையை போட்டு குழப்பிக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ இதான் வந்து நீங்கள் பண்ண வேண்டிய அந்த பத்தாவது விஷயம். இதை நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் இல்லை டுவெண்ட்டி பர்சன்ட் படிச்சவங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் படிச்சவங்க, செவன்ட்டி பர்சன்ட் படிச்சவங்க, எயிட்டி பர்சன்ட் படிச்சவங்க, சிலபஸ் முடிச்சவங்க, இப்பேற்பட்ட யாரா ஒன்றா இருக்கலாம். ஓகேவா? ஆனால் நல்லா கவனிச்சுங்க, நீங்கள் எப்பேற்பட்ட அளவுக்கு படிச்சிருந்தாலும் சரி, தோல்வியானது யாருக்கு வேணாலும் வரலாம்.
வெற்றியானது யாருக்கு வேணாலும் வரலாம். அந்த மூணு மணி நேரமும் மூணு மணி நேரம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சியும் மட்டும்தான் அந்த வெற்றியை தீர்மானிக்குமே தவிர அதற்கு முன்னாடி நீங்கள் செய்த எந்த ஒரு விஷயமும் பலன் தரானதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? அந்த மூணு மணி நேரம் உங்களுக்கான நேரம். அந்த மூன்று மணி நேரத்தை நீங்கள் சரியான முறையில் செயல்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் அந்த ப்ரிலிம்ஸ்லேருந்து மெயின்ஸ் நோக்கி போகும் உங்களுடைய அந்த மார்க்கை வச்சு. ஓகேவா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தயாரோட எப்படி சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக போயிட்டு நாளைக்கு தேர்வு எழுதுங்க. ஓகேவா? எந்த விதமான கஷ்டமும் பயமும் இல்லாமல் எப்படி வந்தாலும் பார்த்துக்கலாம். ஆஃப்டர் ஆல் ஒரு கொஷின் பேப்பர் என்னை பயமுறுத்துமா, நான் வந்து பார்த்தோன்னா அதை விட பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா உங்களை நீங்களே தயார்படுத்தி உங்களை நீங்கள் தைரியப்படுத்திங்க. ஓகேவா? இதெல்லாம் அடுத்து நான் பார்த்துக்கிறேன், என்னால் முடியும் அப்படின்ற ஒரு தைரியத்தோட போய் தேர்வு எழுதுங்க. ஃபீல் பண்ணாதீங்க, வருத்தப்படாதீங்க. ஓகேங்களா? ஏன்னா நல்லா கவனிச்சுங்க, எப்பயும் ஒரு விஷயம் இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தை பற்றி யோசிப்போம், ஒரு நிலையில இருப்போம், ஒரு நிலைக்கு போகிறதுக்காக போராடுவோம். ஆனால் நமக்கு ஒரு நிலை கிடைக்கும், ஒரு ஸ்டேஜ் கிடைக்கும். அது நம்ம நினச்சதா இருக்குமா, இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் நம்ம நினச்சதை விட பெருசாக தான் இருக்குன்றதை மட்டும் மறந்துடாதீங்க. ஓகேங்களா? அதனால இந்த தேர்வு உங்களுக்கான தேர்வா இருக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாளைய தேர்வை வந்து பார்த்தீங்கன்னா தைரியத்தோட, தன்னம்பிக்கையோட, நம்பிக்கையோட போயிட்டு எழுது எதிர்கொள்ளுங்க. இதுல எந்த விதமான பயமும் பதட்டமும் வேணாம். எல்லாரும் இங்க வெற்றியாளர்கள் தான். ஓகே, அந்த வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்தக்கூடிய அந்த மூன்று மணி நேரம் வந்து நாளைக்கு வரப்போகுது. அந்த மூன்று மணி நேரம் எந்த வித பயமும் பதட்டமும் இல்லாமல், ஏன் நான் இத்தனை வாட்டி சொல்றேன் அப்படின்னா இதுதான் உங்களை சூழ்ந்திருக்கும். இப்போ அதை கொஞ்சம் விலக்கி வச்சிருங்க. விலக்கி வச்சுட்டு ஒரு நார்மலான ஒரு ஹாப்பி மேனாக போயிட்டு தேர்வு எழுதிட்டு வாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் பயத்தோடும் பதட்டத்தோடும் போனீங்க அப்படின்னா எவ்வளோ படிச்சிருந்தாலும் நீங்கள் எடுத்த மார்க்லேருந்து பத்து மார்க் பாஞ்சு மார்க் குறையத்தான் போகுது. அதுவே நீங்கள் எதை பற்றி யோசிக்காம மைண்டு ஃப்ரீயோட ரிலாக்ஸாக போய் அந்த தேர்வு அட்டன் பண்ணீங்க அப்படின்னா அஞ்சு மார்க் ஆறு மார்க் கூடுதலாக வரதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? சரி, ஓகே. நான் சொன்ன தகவலாம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. வரக்கூடிய நான் அந்த நாளைய தேர்வு உங்களுக்கான தேர்வாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ நாளைய தேர்வு உங்களுடைய வாழ்வுக்கான நாளைய தீர்ப்பாக கூட மாறலாம். அப்படி தீர்ப்பாக மாறிச்சு அப்படின்னா நீங்கள் தான் ரியல் கோட்டா இருக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் விடாமுயற்சி தான். அந்த விடாமுயற்சியோட போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றி கிட்டும். ஓகேவா? சரி, ஓகே. வீடியோ நிறைவு செஞ்சுக்கலாம். நாளைய தேர்வில் அனைவரும் நன்றாக எழுதிட்டு வர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.